பைபிளை சொந்த மொழிக்கு மொழிபெயர்த்தவங்களை எல்லாம் கத்தோலிக்க சபை இரக்கமே இல்லாம கொன்னுச்சு. நமது அண்ணன் அஞ்சாசிங்கம் மார்ட்டின் லூத்தர் தான் சபையினுடைய அடக்குமுறைக்கு பயப்படாம பைபிளை முதன் முதலா ஜெர்மன் மொழிக்கு மொழிபெயர்த்தார் அப்படின்னு ஒரு வதந்தி ரொம்ப நாளா ஊரை சுத்திக்கிட்டு இருக்கு. மழைக்கு கூட வரலாற்று பக்கம் ஒதுங்காத ப்ராடஸ்டன்ட் தற்குறிகள் இந்த கட்டுக்கதையை உண்மைன்னு நம்பிக்கிட்டு பாக்குற கத்தோலிக்கட்டை எல்லாம் வாந்தி எடுக்குதுங்க. ஆனா எனக்கு என்ன கேள்வின்னா, லூத்தர் பைபிளை மொழிபெயர்க்கிறதுக்கு முன்னாடியே ஜெர்மன் மொழியில மட்டும் 18 மொழிபெயர்ப்புகள் இருந்திருக்கே, அது எப்படி? ஜான் வைக்லிஃப் தான் பைபிளை முதன் முதலா ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தாருன்னு சொல்றீங்க. ஆனா அவர் பிறக்கிறதுக்கு 600 வருடங்களுக்கு முன்னாடியே, அதாவது கிபி 700கள்லயே பைபிளை பழைய ஆங்கிலத்துல மொழிபெயர்த்த பீட் என்கிற அறிஞருக்கு திருச்சபை புனிதர் பட்டமே கொடுத்திருக்கே, அது எப்படி? லூத்தர் பிறக்கிறதுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே பிரெஞ்சு, ஸ்பானிஷ், செக் மொழி, ஸ்லாவ் மொழி, அரபு மொழிகள்ல கூட பைபிள்கள் இருந்திருக்கே, அது எப்படி? ஆல்பிஜென்சியனிசம், லாலடிசம் போன்ற தப்பறைகள் தோன்றிய போதுதான் புது மொழிபெயர்ப்புகளை உருவாக்க கூடாதுன்னு திருச்சபை தடை விதிச்சது. ஜான் வைக்லிஃப் மாதிரியான சில ஆட்கள் பைபிளை வெறுமனே மொழிபெயர்க்கிறதை விட்டுட்டு முன்னுரை எழுதுறேன், அடிக்குறிப்புகள் எழுதுறேங்கிற பேர்ல தங்களுடைய சொந்த கருத்துக்களை எல்லாம் பைபிளுக்குள்ள திணிச்சதாலதான் இப்படிப்பட்ட தடைகளே தேவைப்பட்டுச்சு. ஆனா அப்பவும் கூட ஏற்கனவே இருந்த இங்கிலீஷ் பைபிள்களை படிக்கிறதற்கு திருச்சபை எந்த தடையும் விதிக்கல. ஏன்னா இந்த தடைகள் எல்லாமே அந்தந்த தேசங்களுக்கு மட்டுமே பொருந்துகிற தற்காலிக தடைகள் தான். யாரும் பைபிளை எந்த காலத்திலையுமே மொழிபெயர்க்க கூடாது அப்படின்னு திருச்சபை எப்பவுமே சொன்னதில்லை. ஆனா பைபிளை மொழிபெயர்த்ததுக்காக தானே வில்லியம் டிண்டேல கொன்னீங்க அப்படின்னு சிலர் கேட்கலாம். நிச்சயமா இல்லை. வில்லியம் டிண்டேலுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டது அவருடைய கள்ள உபதேசங்களுக்காகத்தான், பைபிளை மொழிபெயர்த்தாருன்றதுக்காக இல்லை. சொல்ல போனா டிண்டேல் விசாரணைக்காக சிறையில் இருந்த நாட்கள்ல கூட பழைய ஏற்பாட்டை மொழிபெயர்க்கிற வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருந்தார். திருச்சபை அதை தடுக்கவே இல்லை. அதெல்லாம் சரிங்க, ஆனா யாருமே படிச்சிடக்கூடாதுன்னு தானே பைபிளை சங்கிலி போட்டு கட்டி வச்சிருந்தீங்க அப்படின்னு சில மேதாவிகள் கேட்கலாம். ஆனா இவங்க கிட்ட எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. அது என்னன்னா, ரயில்வே ஸ்டேஷன்ல தண்ணி குடிக்கிற டம்ளரை சங்கிலியில கட்டி வச்சிருக்காங்கல்ல, அந்த சங்கிலிக்கு அர்த்தம் யாருமே தண்ணி குடிக்க கூடாதுன்னா இல்ல எல்லோரும் தண்ணி குடிக்கணும்னா? நூலகங்களுக்கு கதவும் தாழ்பாலும் நாம ஏன் போட்டு வச்சிருக்கோமோ அதே காரணங்களுக்காக தான் அன்னைக்கு பைபிள்களுக்கும் சங்கிலி போட்டாங்க. இத்தனைக்கும் அந்த பைபிள்கள் எல்லாம் நூலகங்களின் மேஜைகள் மேலேயே தான் இருந்துச்சு, ஏதோ ஒரு இரும்பு பெட்டிக்குள்ள பூட்டி கிடக்கல. புராட்டஸ்டன்ட்டுகள் கிட்ட நான் கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், தயவு செஞ்சு படிப்பறிவை வளர்த்துக்குங்க. ஊருக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயங்களை நானும் எவ்வளவு நாள் தான் புதிய செய்திகள் மாதிரியே சொல்றது, எனக்கே போர் அடிக்குதியா.